விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. விருச்சிகம் பேரை கேட்டாலே எல்லாருக்கும் பகை. ஒரு மனுஷனுக்கு பகையாளி இருக்கலாம், எதிராளி இருக்கலாம். ஆனா ஒட்டு மொத்தத்துல சுத்தி இருக்கவங்க எல்லாருமே எதிரியா இருந்தா என்னடா பண்றது? நான் என்னடா அப்படி பண்ணிட்டேன் உங்களை? என்ன பண்ற? உண்மையை பேசுறேன், மனசுல பட்டதை பேசுறேன். என்ன உங்களை மாதிரி வந்து வளைஞ்சு நெளிஞ்சு எனக்கு பேச தெரியல, பட்டு படான்னு பேசிடுறேன். இதுக்கு முன்னாடி குத்துறீங்க, பின்னாடி குத்துறீங்க, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? இது எனக்கு புரியவே மாட்டேங்குது. ஏன்னா நான் வந்து நாக்கு அறுத்துக்கிட்டுமா, இல்லை கழுத்தை அறுத்துக்கிட்டுமா? இப்படி என்னை வந்து நான் அமைதியா இருந்தா கூட அவன் போறான் பாரு, அவன் கெட்டவன், அவன் வரான் பாரு கெட்டவன், இப்படியே பேசிட்டு இருக்கீங்களே. ஒரு கட்டத்துக்கு மேல அட ஆமாடா அப்படிதான்டா, நான் தப்பு தாண்டா பண்ணுவேன், நான் அப்படிதான்டா பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளே நம்மளே ஒத்துக்கக்கூடிய அளவுக்கு நம்மளை வந்து அடையாளப்படுத்தி வச்சிருக்காங்க கெட்டவன். காலப்போக்கில் நம்ம என்ன பண்ணிட்டோம், அதுவே வந்து ஒரு மாதிரி அப்படியே பேசி பழகிட்டோம். யாரும் எனக்கு பேச வேணாம், யாரும் எனக்கு பண்ண வேணாம், யாரும் என்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க வேணாம், யாருடைய பழக்க வழக்கமும் எனக்கு வேணாம், சொந்த பந்தம் யாரும் எனக்கு வேணாம், ஏன் பெத்தவங்களே வேணாம், கூட பிறந்தவங்க வேணாம், கட்டிக்கிட்டவங்க வேணாம், பெத்த பிள்ளைங்க வேணாம். இந்த மாதிரி ஒரு தனிமைக்குள்ள நம்ம வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து விருச்சிக ராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி. ஆனா விருச்சிகம் அப்படின்னாவே நல்ல அறிவாற்றல் இருக்கும், மற்றவருடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடிய திறன் கொண்டவங்க தான். அந்த பேச்சு திறமை இருந்தாலும் மற்றவங்க ஈஸியா இவங்களை அவங்களுக்கு சாதகமா இவங்களை குற்றவாளியா மாத்திக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல விருச்சிக ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவங்க, ஒரே மாதிரி மரியாதை கொடுத்து பேசக்கூடியவங்க, பழகக்கூடியவங்க. மற்றவங்க மனசு நோகக்கூடாதுன்னு தான் இவங்க பேசுவாங்க. ஆழமா யோசிச்சு அதிரடியா செயல்படக்கூடியவங்க. நீங்க ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது மேலோட்டம் பார்க்க மாட்டீங்க, அதோடைய ஆணி வேறு வரைக்கும் யோசிக்கக்கூடியவங்க தான் இவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட விருச்சிக ராசிக்கு எத்தனை பேர் நமக்கு எதிராக இருந்தாலும் நான் என்னைக்கும் என்னோட கேரக்டரை மாத்திக்க மாட்டேன். இவங்களுக்கு என்ன தோணுதோ அது தப்பாவே இருக்கட்டுங்க, அதில் தான் உடாப்படியே நிற்பாங்க. இப்படி உடும்பு பொடின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா இவங்க பேச்சு இவங்களே கேட்கவே மாட்டாங்க. திரும்ப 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 எத்தனை பேர் வந்து பேசினாலும் சரி, இந்த திரும்பங்கிற வார்த்தையிலே நீங்க புரிஞ்சுக்கலாம் விருச்சிக ராசிங்க எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு விஷயத்த புடிச்சிட்டா அது வந்து பின்வாங்க மாட்டாங்கிறத. முடியாது, மாத்திக்க முடியாது, பரவாயில்ல, நான் இதனால வந்து அழிஞ்சு போனாலே பரவாயில்ல, ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா அதுதான் வேணும், சாகிற வரைக்கும் அதுதான். இப்படி மற்றவங்களுக்கு வந்து பயம் காட்டக்கூடியவங்க தான் அந்த விருச்சிக ராசி. இப்படிப்பட்ட குணாதிசயங்களோட வளம் வரக்கூடிய விருச்சிக ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. 38 ஆண்டுகளுக்கு பிறகு பாம்பு ரூபத்துல வருங்க விருச்சிகமே. திடீர் திருப்பங்களுக்கு தயாராக இருங்க. 48 நாட்கள்ல இதெல்லாம் நடந்தே தீரும். உடனே விருச்சிகம் வந்து யோசிப்பாங்க, என்னத்த போய் நடந்துட போகுது, வாழ்க்கை ஆல்ரெடி வந்து பிரச்சனை பைபாஸ்ல இழுத்துட்டு தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த வெறுப்பு நகைச்சுவையா மாறிடுச்சு. ஆனா நீங்க பயப்படுற மாதிரி இல்லை. உங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை பாம்பு மாதிரி தான் கொத்திட்டு இருக்காங்க. அந்த பாம்பு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா வந்து நிக்கிறாங்க. அந்த பகையாளிங்க எல்லாமே உங்ககிட்ட வாலாட்ட முடியாம தலை தெறிக்க ஓட போறாங்க. அப்படி என்னம்மா அந்த பாம்பு கிரகங்களை எங்களுக்கு நல்லது பண்ண போறாங்க? ஆல்ரெடி சனீஸ்வர பகவானே என்னை வந்து புடிச்சு துவைச்சு அடிச்சு காய வச்சு கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. இந்த ராகுவும் கேதுவும் ஆல்ரெடி இவங்க கெட்டதை மட்டுமே பண்ணுவாங்க. இவங்க எங்க எனக்கு வந்து நல்லது பண்ண போறாங்க? ஆனா இவங்களால முழுவதும் கெட்டது நடக்குதுங்கிறது தப்புங்க. இவங்க வந்து நல்லதும் செய்வாங்க, கெட்டதும் செய்வாங்க. அதாவது ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி, இப்போ வந்து நல்லவங்க கூட சேர்ந்தா நல்லதும், கெட்டவங்க கூட சேர்ந்தா கெட்டதும் பண்ணுவாங்க பார்த்தீங்களா பிள்ளைங்க, அந்த மாதிரி தான் இவங்க இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து இவங்களுடைய பண்புகள் மாறும். அந்த வகையில இந்த ராகுவும் கேதுவும் இப்போ வரக்கூடிய இடம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்த மாதிரி தான் இருக்கு. அது என்னங்கிறத இப்போ தெளிவா பார்க்கலாமா? விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி, அதாவது 26/4/2025 ஏப்ரல் மாதம் ராகுவும் கேதுவும் தன்னுடைய இடத்த மாத்திட்டாங்க. அதாவது ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறி இருக்காரு. இந்த பேச்சியால விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்ட தேவதை கதவை தட்ட போகுது. உங்க ரூட் கிளியருங்க, போலாம் ரைட் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ராகுவும் கேதுவும் உங்களை ரொம்பவே உயர்வான நிலைக்கு கொண்டு போக போறாங்க. அதாவது வருஷத்தை எடுத்துனாக்கா சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த மூன்று பயிற்சி ரொம்ப முக்கியம். ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் எந்த அளவுக்கு மெதுவா நகர்வாரோ அவருக்கு அடுத்தபடியே இவங்க ரெண்டு பேரும் மெதுவா நகரக்கூடியவங்க. சனீஸ்வர பகவான் முன்னாடி நோக்கி நகர்ந்தா இவங்க பின்னாடி நோக்கி நகரக்கூடியவங்க. அதாவது சந்திரன் சூரியன் இவங்கெல்லாம் வந்து கிரகணம் ஆகக்கூடிய நேரத்துல நிழல் கிரகமா உருவானவங்க தான் இவங்க. ஸோ இவங்களால நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இதை வந்து ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிறோம். இவங்க கெட்டது மட்டுமே கொடுப்பாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா கிடையாது. நல்லதுமே கொடுத்தாலையும் அள்ளி கொடுக்கக்கூடியவங்க தான். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் படாத கஷ்டம் பட்டுட்டு இருப்போம், பெரிய பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு முழிச்சிட்டு இருப்போம். மோசமான நிலப்பா, மோசமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற விருச்சிகம் சொல்லி இருந்தாலும் இனி அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்க போகுது, மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்க போகுது. என்னம்மா சொல்ற? ஆமா, கேது பகவானை பொறுத்தவரைக்கும் மிகவும் வலிமையா இருக்கக்கூடிய இடமே விருச்சிகம் தான். ஸோ இதனால ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா அதுல என்ன இருக்குது ஏதுங்கிறத எப்பாடு பட்டாவது கண்டுபிடிச்சிருவீங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னா யாருமே சிந்திக்காத கோணத்துல இருந்து அந்த விஷயத்த உடைய திறனால அந்த பிரச்சனையை வந்துட்டு சால்வ் பண்ணக்கூடிய புத்திசாலிங்க. அதே மாதிரி எல்லாரும் ஒரு இடத்துல பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க மட்டும் வேற ஒரு இடத்த பார்ப்பாங்க. யாருக்கும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்க இவங்க கண்ணுக்கு மட்டும் அழகா தெரிஞ்சும். அமானுஷ்ய சக்திகளை மிக அதிகமாக கண்டறியக்கூடியவங்க, உணரக்கூடிய பிராப்தம் பெற்றவங்க இந்த விருச்சிக ராசி.
ஒரு மாதிரி தெய்வீக சக்தி படைச்சவங்களே சொல்லலாம். 4ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய ராகு கேந்திரத்துல 1, 4, 7 இது வந்து முக்கியமான இடங்க. ராகு போயிட்டு இந்த 4ஆம் இடத்துல அமர்றதுங்கிறது சுகஸ்தானம். இதனால பிரம்மாண்டமான வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. குரு பார்வை இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு வந்து நிறைய நல்லது நடக்கும். நீங்க போகக்கூடிய வீடு நல்ல வீடாக இருக்கும். அபார்ட்மெண்ட் வச்சுட்டு இருந்தீங்கன்னா அதை வித்துட்டு கையில இருக்கக்கூடிய பணத்தை வச்சு வேற ஒரு நல்ல சொத்து வாங்குவீங்க. அதே மாதிரி 2ஆம் இடம் கையிருப்பு, 4ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவைக்கு அதிகமான பணம் இருக்கும். அதே மாதிரி 4ஆம் இடத்துல ராகுவும் வந்து அதே இடத்துல குருவுடைய பார்வையும் இருக்கிறதுனால உங்க வீட்டுல பணம் அப்படிங்கிறது வைக்கிறதுக்கு இடம் இல்லை, புதுசா பெட்டி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு பொட்டியை வாங்குறதுக்கான யோகம் இருக்கு. அப்ப தனவரவு எந்த அளவுக்கு விருச்சிக ராசியோட கையில தாண்டவம் ஆடுதுன்னு பாருங்க. அதே மாதிரி தென்மேற்கு மூலையில பீரோ வைத்துக் கொள்வதும் அதுல வந்து பணத்தை சேமிக்கிறதும் நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்த ஒரு வருஷத்துக்கு பணம் அதிக அளவுல வரும். சுகஸ்தானம் அப்படிங்கிறது வீடு மட்டும் இல்லைங்க, காளை, மாடு, பசு இந்த மாதிரி வாங்குறதுக்கான யோகம் இருக்கு. சோபா செட்டு, நல்ல மெத்தைகளை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. எந்த துறையில நீங்க இருந்தாலும் சரிங்க, அருமையான காலகட்டமா இந்த நேரம் இருக்கும். புதிய பயிற்சிகள், biochemistry, AI based, medicine based இந்த மாதிரி பயிற்சிகளை கத்துப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து வங்கிகள்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அயல்நாட்டு உற்பத்தி துறைகள்ல நல்ல பதவிகள் கிடைக்கும். அபரிவிதமான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்க போகுதுங்க. எந்த விஷயத்தையுமே கொஞ்சம் கூட உணர்ச்சிகளே இல்லாம பார்க்கக்கூடிய நபர்கள் தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. சலனம் அப்படின்னாக்க இவங்க கிட்ட சுத்தமா இருக்காது. இப்ப விருச்சிக ராசி அப்படின்னாவே மனசுல பட்டதை பட்டுன்னு பேசக்கூடியவங்க, நல்ல தைரியத்தை புகுத்தக்கூடியவங்க, எந்த விஷயத்தையுமே நல்லா யோசிச்சு செய்யக்கூடியவங்க, நினைச்சதை சாதிக்கக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கேது வந்து தொழிற்ஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல உட்காருறதுனால டெக்னிக்கல், தர மதிப்பீடு, எடிட்டிங்கு, ஆராய்ச்சி, கெமிக்கல் ஆராய்ச்சி, சட்டத்துறை இந்த மாதிரியான துறைகள்ல அருமையான காலகட்டம். உயர்வு, வேலை, தொழில் நிமித்தமா சட்டம் சவால்களை சந்திக்கக்கூடிய சூழல் இருந்தாலும் நல்ல வகையில எல்லாத்தையும் ஒரு கை பார்த்துருவீங்க. அது மாதிரி இப்ப செய்யக்கூடிய வேலையை விட்டு பிடிக்கல அப்படின்னு ஒரு நல்லதொரு வேலைக்கு மாறுவதற்கான யோகம் இருக்கு. அதே மாதிரி கேந்திரத்துல ராகு உட்கார்ந்து குரு பார்க்கறதுனால நிறைய பணம் காசு வந்து சேரும். மாறு பகுதி பிரச்சனைகள் சரியாகும். மத்தபடி எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. அமோகமான காலகட்டங்கள், நினைச்சது எல்லாமே நடக்கும், தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறக்கூடிய காலகட்டமா இருக்கு. இப்போ விருச்சிக ராசி யோசிக்கும், என்னம்மா நீ எல்லாமே நல்லதாவே சொல்ற, நல்லா பார்த்து சொல்லு, விருச்சிகத்துக்கு தான் சொல்றியா அப்படின்னு யோசிப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடி மேல அடி வாங்கியிருக்கும். ஆனா இந்த நல்ல நேரத்துலயும் கவனமா இருக்க வேண்டிய இடமும் இருக்கதான் செய்யுது. விருச்சிகத்துக்கு கவனம் இல்லாட்டி திண்டாட்டம் தான். வேலையில கவனமா இருக்கணும், நல்ல மாற்றம் இருக்கும். முட்டி கால் விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். மற்றபடி ஒன்றும் இல்லை, சூப்பரா இருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பலன்களே வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி சந்தோஷத்தை ஏற்படுத்திருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் விரிவான விளக்கத்தை பார்க்கலாமா? விருச்சிகம் ராசி, விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுசம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். கிரக நிலைங்கிறது முன்னாடியே பார்த்ததுதான். ராகு பகவான் பஞ்சமஸ்தானத்துல சுகஸ்தானத்துக்கும், கேது பகவான் லாபஸ்தானத்துல தொழிற்ஸ்தானத்துக்கும். இதனால உங்களுக்கு உதவி செய்ய பலரும் முன் வருவாங்க. உன் மனசை அரிச்சுக்கிட்டே இருந்த, அதாவது மனசை வந்து உறுத்திக்கிட்டே இருந்த, கஷ்டத்தை ஏற்படுத்திட்டே இருந்த பிரச்சனைகள்ல இருந்து நல்ல தீர்வு கிடைக்கும். செய்யக்கூடிய தொழில இருந்த தேக்க நிலை மாறுது. வருமானத்துக்கு குறைவே இருக்காது. புதிய முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கும். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு புதிய அங்கீகாரம் கிடைக்கும். திருமண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். அது உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதே மாதிரி வெளியூர்கள் இருந்த உங்க மனசுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய நல்ல செய்திகள் வந்து சேரும். பழைய கடன் பாக்கிகள் வசூலாகும். அதே மாதிரி இந்த நேரத்துல பழைய பிரச்சனைகள்லாம் முடிவு கட்டிடுவீங்க. புதுசா ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னாங்க அந்த புது புது பிரச்சனைக்குமே நூதகமா சிந்தித்து முடிவு கட்டிடுவீங்க. அதே நேரம் குடும்ப பிரச்சனையில மூன்றாவது நபரு தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. ஏன்னா நீங்க நம்பிக்கையானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள குடும்ப விஷயத்துக்கு வந்து விவகாரத்துக்கு ஈடுபட வைப்பீங்க. ஆனா அவங்களே உங்களை ஏமாத்திடுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு கீழே வேலை பாக்குறாங்க இல்லையா, அவங்க கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அதே மாதிரி கெட்டவங்கன்னு தெரிஞ்சா அவங்களுடைய சகவாசத்தை அடியோட நிறுத்திக்கோங்க. அதே மாதிரி பாகப்பிரிவினை இந்த மாதிரியான விஷயங்கள்ல உடனே பிரிக்கணும் அப்படின்னு நினைக்காம கொஞ்சம் தாமதப்படுத்துங்க. அது உங்களுக்கு நல்லதா தான் நடக்கும். அதே உத்தியோக பணிகள் இருக்கிறாங்க, நீண்ட காலமாக நீ எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். இது வரைக்கும் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர்ல வெளிநாட்டுல வேலை பார்த்தவங்க இப்ப குடும்பத்தோடு சேரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சக பணியாளர்கிட்ட நட்புறவு உடைய பணிகளை குறைக்கும். அதே மாதிரி பொருளாதாரத்துல உயர்வு இருக்கு. இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல எப்பவுமே விருச்சிக ராசி கவனமா இருக்கணும். சக ஊழியர்கிட்ட ஒற்றுமையா பழகுங்க. மேல் அதிகாரிகளால சின்ன சின்ன உபத்திரங்கள் வந்து மறையும். பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. வேலை பளு கூடினாலும் அதற்கேற்ற மாதிரி சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. அரசு வழிகள்ல வெற்றி உண்டு. அலுவலக வேலைகளை வெற்றி பெறுவீங்க. கடமைகள்ல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. பயணங்களால எதிர்பார்த்த லாபத்தையும் பெறுவீங்க. ஊதிய உயர்வு கிடைக்குதுங்க. அடுத்து வியாபாரிகள் இப்படி கடின உழைப்பு முயற்சிக்கு வாடிக்கையாளர்கிட்ட ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. புதுசா கிளைகளை திறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஜவுளி வியாபாரிகளுக்கு கூடுதல் லாபத்தை பெறுவீங்க. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பணம் ஏதாவது வெளியில மாட்டிட்டுனாக்கா வசூல் செய்வதுல கவனம் அவசியங்க. படிப்படியான வளர்ச்சியில உடைய தொழில் அப்படிங்கிறது முன்னேறிக்கிட்டே போகும். அதே மாதிரி உங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களால அந்த வேலையாட்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றி மறையும். இருந்தாலும் அதை வந்து சமாளிச்சிருவீங்க. உங்களுக்கு தேவையான பணம் கை கிடைக்கும். ஆனா எக்காரணத்தை கொண்டு விருச்சிக ராசி இந்த விஷயத்தை மட்டும் செய்யவே கூடாது. என்ன தெரியுமா? கடன் வாங்கவே கூடாது. அதுவே கடன் கொடுக்க கூடாது. மற்றபடி எல்லாமே நல்லதா தான் இருக்கு. குடும்பத்தாருடைய தேவைகளை பூர்த்தி செய்து திருப்தி அடைவீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார நிலையில உயர்வை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சக கலைஞர்கள்ட்ட பகைமையின்றி சுமூகமாக பழகி வருவது ரொம்ப அவசியம். சிலருக்கு வந்து விருதுகள் கிடைக்கும், அதுக்குமே வாய்ப்பு இருக்கு. சேமிப்புகள்ல கவனம் செலுத்துவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படிப்புல ஆர்வம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் முன்னேற்றம் அடையும். கல்வி நிலைகள்ல சக மாணவர்கிட்ட சண்டை போடுவதை தவிர்க்கிறது நல்லது. விளையாட்டு மற்றும் மற்ற விஷயங்கள்ல உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளையும் பெறுவீங்க. அடுத்த அரசியல்வாதிகளுக்கு உங்களுக்கு பொறுப்பான பணிகளுக்கான தலைமையின் பாராட்டுகளை பெறுவீங்க. மேலும் அவங்களுடைய தனிப்பட்ட அபிமானத்தை பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்க கூட இருந்த சிலரே பொறாமைப்படுவாங்க. புதிய முயற்சிகள்ல திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி அடைவீங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல முன்னேற்றுங்க. உங்களுடைய சாமர்த்தியமான போக்கு உங்களுக்கு பெரிதும் பயன்படும், உங்களுக்கு பலம் சேர்க்கும். அதே மாதிரி தாமதமாகி வந்த சிலருடைய திருமணம் அப்படிங்கிறது இப்ப முடிஞ்சு வரும். மனம் போல மாங்கல்யம் கிடைக்க பெறுவீங்க. ஆன்மீக பயணம் போயிட்டு வருவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு, சொத்து சேர்க்கை இருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இதுவே வந்து ரொம்ப சிறப்பா இருக்கா? இப்போ வந்து தனிப்பட்ட முறையில் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம். இந்த பேச்சினால தொழில் வியாபாரம் இதுல வந்து பெரும் ஆதாயங்களை பெறுவீங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சிலருக்கு ஆண் குழந்தை பாக்கியம் இருக்கு. பணப்புழக்கம் திருப்திகரமா இருக்கும். அதுவே அனுசம் நட்சத்திரம். இந்த பேச்சில உத்தியோகத்துல மேன்மையான நிலையை அடைய போறீங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறது. குடும்பத்தினுடைய நிலை அப்படிங்கிறது குதூகலமாக நிரம்பி காணப்படும். புத்திர வழியில உங்களுக்கு மேன்மை உண்டு. சிலருக்கு வந்து கை கால் வலி இந்த மாதிரியான சின்ன சின்ன உபாதைகள் குணமாகுதுங்க. அடுத்து கேட்ட நட்சத்திரம். உங்களுக்கு இந்த பயிற்சிங்கிறது குடும்பத்துல பெரிதும் அக்கறை செலுத்த வேண்டிய காலங்க. யாருக்குமே எந்த வாக்குறுதி கொடுக்கவோ ஜாமீன் கையெழுத்து போடுறதோ இந்த மாதிரியான முயற்சிகள்ல செய்யவே கூடாது. குடும்பத்துல நிம்மதியான போக்கு காணப்படும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. ஸோ இது எல்லாத்தையும் பொறுத்து விருச்சிக ராசிக்கு ஒட்டு மொத்தமா அந்த ராகுவும் கேதுவும் பாம்பு கிரகமாவே இருந்தாலும் பகையை உங்களுக்கு வளர்க்காம பல விதங்கள்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை தான் அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. நான் கொடுக்குறேன் நீ கொடுக்குறேங்கிற மாதிரி. ஸோ இது எல்லாமே நிலச்சு நிற்கணும்னாக்கா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு. துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமைகள்ல பூஜை செய்து வழிபாடு செய்ய எதிர்ப்புகள் நீங்கும், தைரியம் கொடுக்கும், பண வரவுங்கிறது திருப்தியை கொடுக்கும். அதே மாதிரி அனுதினமும் ஓம் துர்க்கை அம்மனை போற்றி போற்றி, இல்லாட்டி ஓம் தும் துர்காயை நம இந்த மந்திரத்தை 9 முறை சொல்வதனால அதிர்ஷ்டம் நிலைக்கும். அது போலவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வளர்பிறைன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா திங்கள் புதன் வெள்ளி, தேய்பிறைன்னு பார்த்தோம்னாக்கா திங்கள் புதன் வியாழன். அதே மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்ங்க 1 3 7. நாகராஜனை பூஜித்து பேரு பெற்ற நாகப்பட்டினத்துக்கு அருகே உள்ள நாகூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ நாகவள்ளி சமேத ஸ்ரீ நாகநாதரை வழிபாடு செய்வதனாலையும் தொழுநோயாளிகளுக்கு உதவி செய்வதனாலையும் தொட்டதெல்லாமே தொடங்கும், கேட்டதெல்லாமே கிடைக்கும், வெற்றிகள் தொடரும். அதே போல மூன்றாவது ஆலய வழிபாடு சொல்ற கேட்டுக்கோங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்த இல்ல வாய்ப்பு ஏற்படுத்திக்கிட்டு உங்களால போக முடிஞ்சா கர்நாடகா மாநிலத்திலே உள்ள குக்கே சுப்பிரமணியர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி சங்கரன் கோயில் கோமதி அம்மனுக்கு வழிபாடு செய்யுங்க. அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. ராகுக்கும் கேதுவிற்கும் நவகிரகங்களை விட்டுக்கூடிய ராகு கேதுவுக்குங்க தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. சஞ்சலங்கள் நீங்கும், சந்தோஷம் நிலைக்கும். வாழ்த்துக்கள்ங்க. இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே விருச்சிகத்திற்கு இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையுமே மறக்க அடிக்கக்கூடிய அளவுக்கு நாளா அப்படி இருந்தனான்னு நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இந்த சந்தோஷம் உங்களுடைய மனசை சரி செய்யும், உங்களுடைய கண்ணை மறைக்கும். நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். எல்லாத்துலயுமே முன்னேற்றம் இருக்கு. ஆனா நீங்க கவனமா இருக்க வேண்டிய இடம் என்ன? கொடுக்கல் வாங்கல, மத்தவங்களுக்கு ஜாமீன் நிக்கிறது, உங்களுடைய வேலையில கவனமா இருக்கிறது. இதை மூணை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. அது எந்த தெய்வங்களே இறங்கி வந்து உங்களை வீழ்த்தணும்னு நினைச்சாலும் சரி, நீங்க இந்த மூணு விஷயத்த மட்டும் கெட்டியா படிச்சிட்டீங்கன்னா அந்த தெய்வமே உங்களுக்கு வந்து சாதகமா இருந்துட்டு போயிடும். பொதுவாக விருச்சிக ராசி பட்டுப்படான்னு பேசுவாங்க, உண்மையை பேசுவாங்க, வெள்ளை மனசு, நல்ல குணம். உங்களுக்கு இந்த நேரம் காலங்கிறது ஒரு பொற்காலமாக தாங்க அமைஞ்சிருக்கு.